ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இனிக்குது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இணையே இல்லாத காவியமாகும் ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. அயோத்தி மன்னன் தசரதனின் அருந்தவத்தால் அவன் மனைவி கௌசல்யா கைகேயி சுமித்திரை கருவினிலே உருவானார் ராம லக்ஷ்மணன். கனிவுள்ள பரதன் சத்ருக்ன நால்வர் நாட்டினர் போற்றவே நால்வரும் வளர்ந்தனர். ஆற்றலும் மனைய மன்னன் வளர்த்து வந்தானே. தானு கௌசிக முனியாகத்தை காக்கவே கண்மணி ராம லக்ஷ்மணரை அனுப்பினரே. தாடகை சுபாகுவை தரையினில் வீழ்த்தியே தவஸ்விகள் யாகம் காத்து ஆசை கொண்டனரே. பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின் நீர் பெரும் மிதுலை நகர் நாடி சென்றனரே. வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னி மாடம் மீதிலே கண்டான். காதலினால் இருவர் கண்களும் மலர்ந்தன. காதலினால் இருவர் கண்களும் மலர்ந்தன. தனி வில்லொடித்து சொந்தம் கொண்டான். ஆணவத்தால் அறிவிழந்த பரசுராமன் அகந்தை தனை அடக்கி ராமன் வென்றான். அருள் புதல்வன் வீரத்தை கண்ட மன்னன் அளவில்லா ஆனந்த நிலையை கண்டான். மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தாரே. மக்கள் யாவரும் மனைமுகல் நகரையே மலர தோரணத்தால் அலங்கரித்தாரே. மந்தரை போதனையால் மணமாரி கைகேயி மணிமுடி பரதன் சூடி நாட்டையாளவும் வனத்தில் ராமன் 14 ஆண்டுகள் வாழவும் மன்னனிடம் வரமதை கேட்டாள். அந்த சொல்லை கேட்ட மன்னன் மரண மூச்சை அடைந்த பின்னர் ராமனையும் அழைக்கச் செய்தாள். தந்தை உனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றாள். சஞ்சலமில்லாமல் அஞ்சன வண்ணனும் சம்மதம் தாயே என வணங்கி சென்றான். மிஞ்சிய கோபத்தால் வெகுவே வில்லெடுத்த தம்பி இலக்குவனை சாந்தமாக்கினான். இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மர உரி தரித்து ராமன் செல்வதைக் கண்டு கலங்கிய நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே புயலென போவதை அங்கு தடுத்தன சென்று. ஆறுதல் கோரியே கார்முகில் வண்ணன் அன்புடன் அவர்களிடம் விடையும் கொண்டானே. அன்னையும் தந்தையும் சொன்னதை காக்கவே அண்ணலும் கானகத்தை நாடி சென்றாரே. கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரான் நண்பனாகினான். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான். பஞ்சவடி செல்லும் பாதையை காட்டினான். அஞ்சனவண்ணன் அங்கு சென்று தங்கினான். அஞ்சனவர்ணன் அங்கு சென்று தங்கினான். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். கோபம் கொண்ட இளையவன் கூரம்பால் அவளை மானபங்கம் செய்து விரட்டிவிட்டான். தங்கையின் போதனையால் தசம் கொண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். நெஞ்சம் கனலாகி கண்கள் குளமாகி தம்பியுடன் தேவியை தேடிச் சென்றான். ராமன் தேடிச் சென்றான். வழியிலே ஜடாயுவாள் விவரமெல்லாம் அறிந்தார். வாயுமைந்தன் அனுமானின் நட்பை கொண்டார். ஆழியை தாண்டியே இலங்கை சென்ற ஹனுமான் அன்னையை அசோகவனத்தில் கண்டார்.
ராமசாமியின் தூதன் நானடா ராவணா என்றான். அனுமான் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். கண்டேன் அன்னையை என்றே ராமனை சேவித்தேன் என்றான். கடலை கடந்து ஐயன் வானர சேனையுடன் சென்றான், வானர சேனையுடன் சென்றான். வீடணனின் நட்பை கொண்டான், ராவணனை வென்றான். வீரமாதா ஜானகி தேவியை தீக்குளிக்கச் செய்தார். கற்பின் கனலை கனிவுடன் ஏற்று அயோத்தி நகர் விரைந்தார். கலங்கிய மக்கள் களிப்புற ராமன் அரசுரிமை கொண்டார், அரசுரிமை கொண்டார். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே.